வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசுமானுஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, அவன் பாட்டுக்கு அவன் ஹோட்டல்ல தூங்கிட்டு தான் இருப்பான். ஆனா இவனை பாக்குறதுக்காக ரெண்டு டெவில்ஸ் வந்திருப்பானுங்க. யார் யாருன்னா, ஒருத்தன் ஒயில்ட் டெவில், இன்னொருத்தன் அந்த நேம்லெஸ், அவன் தான் எர்த் டெவில். இப்ப இந்த நேம்லெஸ் ஏற்கனவே நம்ம கோசுவை அந்த சாப்பாச்சிவன் கூட சண்டை போடும்போது பார்த்திருப்பான். அப்பவே அவன் கோசுவை கண்டிப்பா கொன்றுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். இதனாலதான் நம்ம காங்க தேடி இந்த இடத்துக்கு வந்திருப்பான். ஆனா வந்த இடத்துல இவனை தடுக்கிறதுக்காக தான் இந்த ஒயில்ட் டெவில் இவனை துரத்திட்டே வந்திருப்பான். இவனுங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் நம்ம காங்கு இவனுங்க கிட்ட அந்த ஹியோல்பி குவான்சா பத்தின இன்ஃபர்மேஷன் இருக்கும்னு தெரிஞ்சு இவங்க கிட்ட கேட்பான். ஆனா அவனுங்க ஒழுங்காலாம் சொல்ல மாட்டானுங்க. அதுக்கு பதிலா அந்த ஒயில்ட் டெவில் நம்ம காங் கிட்ட சண்டைக்கு வருவான். இப்ப இந்த ஒயில்ட் டெவில ஈஸியாவே காலி பண்ணிடுவான் நம்ம காங்கு. அதுவும் திடீர்னு அவனோட ஃபுல் பவர் ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கும். இப்ப அதை வச்சு ஒயில்ட் டெவில காலி பண்ணிட்டு திரும்பி ஒரு அபிசல் வாய்ட உருவாக்கி அதை வச்சு அவனோட அட்டாக் அப்சர்வ் பண்ணி அவனுக்கே திருப்பி கொடுத்து அந்த நேம்லெஸையும் அடிச்சிருவான். இந்த ஒரு கிளாஷ்ல அந்த ஒயில்ட் டெவில் ஜேகாங் இறந்து போயிருவான். ஆனா அந்த நேம்லெஸ் என்னமோ உயிரோட தான் இருப்பான். அந்த நேம்லெஸ் கிட்ட நம்ம ஹீரோ போனதும் அந்த நேம்லெஸும் அந்த ஹியோல்பி குவான்சா இவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை தரேன்னு சொல்லிடுவான். இப்ப அதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கினதும் நம்ம ஹீரோ அவன் பாட்டுக்கு திரும்பி போயிருவான். அப்போ உடனே இந்த நேம்லெஸும் கேட்பான், என்னை இப்படியே விட்டுட்டு போக போறியா? நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டா நீ என்ன உயிரோட விட்டுருவேன்னு நினைச்சேன். நீ என்னை இப்படியே விட்டுட்டு போனீன்னா நான் இப்படியே செத்துருவேனே, என்னை காப்பாத்த மாட்டியான்னு கேட்கும் போது அப்ப நம்ம கோசு சொல்லுவான், நீ தானே சொன்ன நான் என்ன பண்ணாலும் கவலை இல்லைன்னு. அப்ப நீ சாகிறதும் வாழ்றதும் என்ன பொறுத்தது கிடையாது, அதை நீயே பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவான். இப்போ உடனே இந்த நேம்லெஸும் சொல்லுவான், ஆமா அதுவும் கரெக்ட் தான், உன்னாலையும் நினைச்சாலும் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன்னா நீ என்னதான் பாக்குறதுக்கு ரொம்ப டஃபா பேசினாலும் உன்னோட உடம்பு ஒரு மனுஷனோட உடம்பா இருக்கிற வரைக்கும் அவ்வளவு பிளட்டையும் இழந்துட்டு நீ கண்டிப்பா நார்மலா இருக்க முடியாது. நீ வேணா பாரு, நீ சேர்த்து வச்ச பகையே உனக்கு பாய்சனா மாறப்போகுது அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் நம்ம கோஸ் அப்படியே கிளம்பி போயிருவான். இந்த நேம்லெஸ் இங்கே இருந்துருவான். இப்ப நம்ம கோஸ் கொஞ்சம் தூரம் நடந்து போக போக அவனுக்கு அந்த ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்கும். அவன் உடம்புல இருந்து தொடர்ந்து ரத்தம் போயிட்டே இருக்கும். ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம முன்னாடி நடந்து போயிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல தான் எங்க இருக்கோனே அவனுக்கு தெரியாது. தான் எங்க இருக்கோம், தான் எங்க போயிட்டு இருக்கோம் எதுவுமே தெரியாது. அவனுக்கு எல்லாமே இருண்ட மாதிரி இருக்கும். அவன் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாம ஒரு கட்டத்துல மயக்கம் போட்டு அப்படியே கீழே விழுந்துருவான். இவன் மயக்கம் போட்டு விழுந்த உடனே அந்த இடத்துக்கு இன்னொரு ஒரு உருவம் வரும். இவனையே பார்த்துக்கிட்டே இருக்கும். குறுகுறுன்னு பார்த்து இவனையே அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போயிடும். இப்ப அடுத்த நாள் நம்மளுக்கு மியோகாக் மவுண்டனை தான் காட்டுவாங்க. இப்ப பேக்மா வேலி அழிஞ்சதுக்கு அப்புறம் இங்க மிக்க பேக்மா வேலியில இருக்கிற மிச்ச மெம்பர்ஸ் எல்லாருமே இந்த மவுண்டன்ல தான் இருக்காங்க. இப்ப நேத்து நடந்த அந்த சண்டையை பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம காரியோங்க்கு போயிடும். இதை கேட்ட உடனே நம்ம காரியோங் அதிர்ச்சி ஆயிருவா. எப்படி நம்ம காரியோங்க்கு இன்ஃபர்மேஷன் போச்சோ அதே மாதிரி ஸ்கைவாலி மவுண்டன்ல இருக்கிற ஹியோல்பிக்கும் இன்ஃபர்மேஷன் போயிடும். அவனும் இதை கேட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆயிருவான். இப்ப இதே மாதிரி இந்த ஹோட்டல் இருக்குல்ல, நம்ம அக்கா பாஸ் வெளில வந்து பாக்கும். அது வெளில வந்து பார்த்த உடனே முன்னாடி எதுவுமே சுத்தம் பண்ணிருக்காது. அதை பார்த்துட்டு, டே காங்கிரியோங் என்ன தூங்கிட்டே இருக்கியா, வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கத்தும். இப்போ உடனே நம்ம ரெண்டும் போயிட்டு அவனோட ரூமை செக் பண்ணி பார்க்கும். பார்த்தா நம்ம காங்கு உள்ளே இருக்க மாட்டான். ஒருவேளை பாத்ரூம் எங்கேயாவது போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க கண்டுக்காதுங்க. அவன் வெளில போயிருக்கான், அவன் நைட்டு வெளில போனான் அப்படின்றத பத்தி எங்களுக்கு தெரியாது. இப்ப இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை சேர்ந்த ஆட்கள் எல்லாரும் அந்த சண்டை நடந்துச்சுல அந்த இடத்துல தேடிக்கிட்டே இருப்பானுங்க. எதையோ ஒண்ணு ரொம்ப நேரமா தேடுவானுங்க. இது எல்லாத்தையும் தூரத்துல நின்னு நம்ம காரியோங்கும் கேப்டன் யோங்கும் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இவனுங்க என்னதான் தேடுறானுங்க அப்படின்னு. அப்ப ஹுவாங்கியூ இவனுங்க எல்லாத்தையும் தேடிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை பத்தி வந்து நம்ம காரியம் கிட்ட திரும்பி சொல்லிடுவான். அப்ப சொன்ன உடனே நம்ம காரியம் கேப்பா, அந்த டெட் பாடியை அவனுங்க ரெக்கவர் பண்ணானுங்கல்ல, அதை பத்தி நீங்க பாத்தீங்களா, அதை பக்கத்துல போய் பாத்தீங்களா அப்படின்னு. இப்ப அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஆனா அந்த டெட் பாடி ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷன்ல இருந்துச்சு, அது பாக்குறதுக்கு மனுஷன் மாதிரியே இல்ல, ஆனா அது கண்டிப்பா ஒயில்ட் டெவில் ஜேகாங்கா தான் இருக்கணும் அப்படின்றத நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்டதும் நம்ம காரியவங்க கேப்பா, அப்ப அந்த ஒயில்ட் டெவில் சண்டை போட்டது நம்ம காங்கோட தான் இருக்கணும். ஒருவேளை அவன் காங்கோட தான் சண்டை போட்டிருக்கான் அப்படின்னா இப்ப இவங்க தேடுறவங்க நேரா எல்லோ டிராகன் மவுண்டனுக்கு தானே போயிருக்கணும், ஏன்னா காங்க அங்கே தானே இருப்பான். அப்படி இருக்கிறப்ப எதுக்காக அவங்க இங்கேயே தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்பான். ஆனா இவனுங்க அந்த எல்லோ டிராகன் மவுண்டனுக்கு போயிருக்க மாட்டானுங்க, ஏன் அது பக்கத்துல கூட போயிருக்க மாட்டானுங்க. அதுக்கு பதிலா இந்த இடத்துல ரொம்ப நேரமா தேடிக்கிட்டே இருப்பானுங்க. அநேகமா அவனுங்க தேடுறது அந்த இன்னொரு டெவிலான எர்த் டெவில், அதாவது நம்ம நேம்லெஸ்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். நேம்லெஸோட பாடியும் கிடைக்குமான்னு சொல்லி சர்ச் பண்ணி பாப்பானுங்க போல. ஆனா நேம்லெஸ் எனக்கு தெரிஞ்சு தப்பிச்சு போயிருப்பான், அதனாலதான் கிடைக்காம இங்கே தேடுறானுங்க. அப்ப நம்ம காரியவங்க சொல்லுவா, அவனுங்க எல்லோ டிராகன் மவுண்டனுக்கு போகலைன்னா அது நமக்கு நல்லதுதான். ஆமா காங் திரும்பி ஹோட்டலுக்கு போயிட்டானா, அதை நீங்க பாத்துட்டீங்களான்னு கேட்கும் போது இல்ல மேடம், அவன் ஹோட்டலுக்கு போகவே இல்ல, அவன் போனதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்ல அப்படின்னு நம்ம ஹுவாங்கியூ சொல்லுவான். என்னது, அப்ப சண்டை போட்டதுக்கு அப்புறம் அவன் இந்த காட்டுக்குள்ளதான் விழுந்து கிடக்குறானா, அப்படியா சொல்றீங்க? இவ்வளவு நேரமா தேடாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே போய் ஒரு டீமை சொல்லி எல்லாரும் இந்த காட்டு ஃபுல்லா அலசி தேடுங்க, அவனை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம காரியம் உத்தரவு போடுவா. இப்ப இன்னொரு பக்கம் இந்த காட்டுலயே தெரியாத ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துலதான் நம்ம காங்க்கு தேவையான எல்லா வைத்தியத்தையும் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இது யாரோட இடம் அப்படின்னா நம்ம லானக்காவோட இடம். ஏற்கனவே இந்த ட்ராப் எல்லாம் செட் பண்ணும்ல, இது நம்ம காங்க பிடிச்சால, அதனால காங்கே தான் ஃபாலோ பண்ணி சுத்திக்கிட்டு இருந்திருக்கு போல. கரெக்டா நம்ம காங்க மயங்கி விழுந்தோடனே இங்க தூக்கிட்டு வந்துருச்சு. இப்ப காங்க்கு தேவையான எல்லா உதவிகளையும் இதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம கோசுவுக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் இந்த லானக்கா ப்ரிப்பேர் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த நேரத்துல நம்ம காங் ஏதோ முணுமுணுப்பானா, உடனே இந்த லானக்காவும் சொல்லுங்க ஹனி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் உட்கார்ந்து அவனை பாத்துக்கிட்டே இருக்கும். அப்போ உடனே நம்ம காங்கும் லைட்டா கண்ணை முழிச்சு பாப்பான். அவனுக்கு ஒரு மாதிரி எல்லாமே கலங்களாதான் தெரியும். அப்ப நம்ம லானக்காவோட முகத்தை பார்த்துட்டு அம்மா நீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பான். அதை கேட்டதும் லானக்காவோட அசிஸ்டன்ஸ் எல்லாரும் அச்சோ இவன் என்ன நம்ம அக்காவை அம்மான்னு சொல்லிட்டான், இப்ப போச்சு லானக்கா டென்ஷன் ஆக போறாங்க, இவன் இதுக்கு செத்தே போயிருக்கலாம் அப்படின்னு அதுங்களாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கோங்க. ஆனா லானக்கா அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாது. உடனே அவனோட கையை எடுத்து தன்னோட கண்ணத்துல வச்சுட்டு பரவாயில்ல உங்களை பேபியா கூட நான் பாத்துக்க தயாரா தான் இருக்கேன், நான் ஒரு அம்மா மாதிரி உங்களை கண்டிப்பா பாத்துக்கிருவேன் அப்படின்னு அவன் பக்கத்துல உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கும். இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஓல்டு மார்ஷியல் ஆர்டிஸ்ட் கிளான்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதாவது நம்ம காரியவங்களோட தாத்தா இவங்களா இருக்கிற இடத்த காட்டுவாங்க. இந்த இடத்துல நம்ம காரியவங்களோட தாத்தா அந்த ப்ரூட்டல் கிங் இருக்கார்ல, அவரு யூல்கி அப்படின்ற ஒருத்தன் இருந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, இந்த இதை வெரிஃபை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன்ட்ட கொடுப்பாரு. ஆக்சுவலா அந்த இன்னொருத்தர் இருக்கான்ல, இவனோட பேரு யோங்பி. இந்த கோசு வர சீரீஸ்க்கு முன்னாடி யோங்பி த இன்வின்சிபிள் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு சீரிஸ் இருக்கு, அதோட ஒரு கண்டினியூவேஷன் மாதிரி தான். அதாவது அதுல வர ஒரு கேரக்டர்ல இருந்து தான் இவனும் வந்திருக்கான், அதுலயுமே ஹெவன்லி டிஸ்ட்ராயர் வருவாரு. இப்ப இந்த யோங்பி தான் அந்த சீரிஸோட முக்கியமான கேரக்டர், அதாவது மெயின் கேரக்டர். இப்ப இந்த சீரிஸ்ல சைட் கேரக்டரா இருக்கான். அப்ப அந்த யோங்பி அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு ஒருவேளை இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ஆபத்து வரும், உங்களோட அந்த பேத்திக்கும் ஆபத்து வரும், நீங்க என்ன பண்ண போறீங்க, மத்தவங்க எல்லாரும் எப்படி கன்வின்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ உடனே அந்த ப்ரூட்டல் கிங் சொல்லுவாரு, அதனாலதான் எனக்கு பதிலா நீ போய் கன்வின்ஸ் பண்ண போற, நீ மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையும் எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வா, உனக்கு தேவையான அந்த கோல்டன் கால்ஸ் அதை நான் தரேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. மறுபடியும் ஸ்கைவாலி மவுண்டைனை தான் காட்டுவாங்க. இப்ப இந்த குவான்சா போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி இந்த ஹியோல்பி கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். அதை கேட்ட உடனே இந்த ஹியோல்பி ரொம்ப டென்ஷன் ஆயிருவான். அவன் உடனே என்ன சொல்லுவான் அப்படின்னா, ஜேகாங் செத்து போயிட்டான், நம்ம நேம்லெஸோட பாடியை நம்மளால கண்டுபிடிக்க கூட முடியல, இது எல்லாமே கண்டிப்பா காங்ரியோங் தான் பண்ணிருப்பான் அப்படின்றது நமக்கும் தெரியும். ஆனாலும் நம்ம எதுவுமே பண்ணாம இருக்கிறதா, இந்த 7 டெவில்ஸ் எல்லாரும் நான் உத்தரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் இப்படி ஒரு உத்தரவு கொடுத்தேன் அப்படின்னா உடனே போய் அந்த காங்ரியோங்க கொன்னு அந்த எல்லோ டிராகன் மவுண்டனை எரிச்சிருவாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் இப்படியே பொறுமையா இருக்க சொல்றியா அப்படின்னு இந்த ஹியோல்பி குவான்சாவை பத்தி கேட்பான். அப்போ உடனே குவான்சா சொல்லுவான், நீங்க என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் உங்களை பொறுமையா இருக்க சொன்னதுக்கான காரணம் நம்ம இதை அப்படியே விட்டுறணும் அப்படின்றதுக்காக கிடையாது. இது அவன் ஆரம்பிச்சிட்டான், அவனுக்கான தண்டனையை நம்ம கொடுத்துதான் ஆகணும். ஆனா நீங்களோ அந்த 7 டெவில்ஸோ போய் அந்த தண்டனையை கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒருவேளை மிச்சம் இருக்கிற 7 டெவில்ஸ் அனுப்பி நம்ம காங்கிரியோங்க கொன்னுட்டோம் அப்படின்னா அது பெரிய பிரச்சனையா இருக்க போறது கிடையாது. ஆனா ஒருவேளை அவன் 7 டெவில்ஸையும் கொன்னுட்டானா அப்ப நம்மளுக்கு வாரியர்ஸ் வேஸ்டா போயிருவாங்க, நம்ம டேலண்ட்ஸை இழக்கிற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி அவனுக்கான சப்போர்ட் அதிகமாக ஆரம்பிச்சிடும், நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே இந்த ஹியோல்பிக்கு கோவம் வந்து, நீ என்ன நினைச்ச, 7 டெவில்ஸ் தோத்து போயிருவாங்கன்னு நினைக்கிறியான்னு கேட்கும்போது நான் தியரட்டிக்கலா சொல்றேன், நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும்ல, அந்த ஒரு சான்ஸ் இருக்குன்னு தான் நான் சொல்றேன். அப்ப நான் போனா நானும் செத்துருவேன்னு சொல்றியான்னு இந்த ஹியோல்பி கேட்கும்போது, இல்ல நீங்க போனா கண்டிப்பா காங்கிரியோங்க செத்துருவான், அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்போதைக்கு டோக்கியோ ரியோங்க பர்ஃபெக்டா ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆளு அவன் மட்டும்தான். அவன் ஒரு சிம்பிள் மாதிரி, பழைய டோக்கியோ ரியோங்கோட ஒரு சிம்பிள். நம்ம அவனை இப்படியே கொன்னுட்டோம்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, அது வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா நம்ம என்னதான் பண்ணணும் அப்படின்னு இந்த கேள்வி கேட்கும் போது இந்த குவான்சா என்ன சொல்லுவானா, நம்ம இந்த மேட்டர் எல்லாத்தையும் நம்மளோட கையில எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு பதிலா உங்களுக்கு கீழே இருக்கிற எல்லா செக்டுக்கும் நீங்க ஒரு உத்தரவு போடுங்க. அந்த எல்லா செக்டும் இப்பவே போய் காங்கிரியோங்கையும் அவனுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அந்த எல்லோ டிராகன் மவுண்டன்ல இருக்கிற எல்லாரையும் கொல்ல சொல்லி உத்தரவு போடுங்க. இப்ப இவங்க எல்லாரும் வேக வேகமா அந்த இடத்துக்கு போவாங்க. அவங்க எவ்வளவு வேகமா போறாங்கன்றத பொறுத்து அவங்க எந்த அளவுக்கு நமக்கு லாயலா இருக்காங்கன்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படி போறவங்க ஒருவேளை காங்கிரியோங்க கொன்னுட்டாங்க அப்படின்னா நீங்களும் 7 டெவில்ஸும் தலையிடுற அளவுக்கு அவன் அந்த அளவுக்கு ஒருத்தான ஆளே கிடையாது அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிட முடியும். அதே மாதிரி டோக்கியோ ரியோங் மேல இருக்கிற பயம் அந்த செட் எல்லாத்துக்குமே போயிடும். ஏன்னா அவங்க டோக்கியோ ரியோங்க பார்த்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அவங்க இப்போ உங்களை பார்த்து பயப்படணும். ஏன்னா இப்ப நீங்க தான் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட லீடர். அந்த பயத்தை அவங்க மனசுக்குள்ள நம்ம கொண்டு வரணும். ஒருவேளை காங் போறவங்க எல்லாருமே கொன்னுட்டான் அப்படின்னா அப்ப நீங்க உள்ள போய் அவனை கொல்லணும். ஏன் அப்படின்னா அப்ப அவன் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு ஆளை நீங்க கொன்னுட்டீங்கன்னா அப்ப உங்களை பார்த்து எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்களை எதிர்க்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க எல்லாரையும் அப்படியே நம்ம சாக விட்டுற முடியாது. அந்த காரணத்தினால கரெக்டான டைம் வரும்போது நீங்க உள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லுவான். இதுதான் நான் சொல்ல விருப்பப்பட்டது. இனிமேல் முடிவு எடுக்கிறது உங்களோட கையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவான். அப்போ உடனே போறப்ப இந்த கேள்வி கேட்பா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த எல்லோ டிராகன் மவுண்டைன் பக்கத்துல யாருமே போக கூடாது அப்படின்னு சொல்லி நீ உத்தரவு போட்ட.
அந்த உத்தரவுக்கான காரணம் என்னன்னு நான் அப்பவே கேட்டேன், நீ சொல்லவே இல்ல. அதுக்கான காரணம் என்னன்றதை நான் இப்ப தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்பான். அப்போ உடனே இவனு சொல்லுவான், நான் சொல்றேன், ஆக்சுவலா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஜீனியஸ் அந்த எல்லோ டிராகன் மவுண்டெயின்ல இருக்கிறதா எனக்கு தகவல் வந்துச்சு. அந்த ஜீனியஸை எப்படியாவது கண்டுபிடிச்சு நம்மளோட சேர்த்தரணும் அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணேன். ஆனா அந்த ஜீனியஸை என்னால கண்டுபிடிக்க முடியாம போயிடுச்சு. இப்பயும் என்னால அவனை கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு பிரச்சனையும் ஆயிடுச்சு அப்படின்னா அவன் நம்ம கூட சேரவே கூடாது அப்படின்றதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து போயிடுவான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த மியோகாக் மவுண்டெயினை காட்டுவாங்க. இங்க காரியோங் இருக்கால, அவ அந்த கேப்டன் யாங் கூட பேசிக்கிட்டு இருப்பா. ஆக்சுவலா 2 நாளுக்கு முன்னாடியே இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை சேர்ந்தவனுங்க எல்லாருமே தேடுறதை நிப்பாட்டிட்டானுங்க. ஆனா அதுக்கப்புறமும் கூட இவங்களால காங்க கண்டுபிடிக்கவே முடியல. காங் எங்க இருக்கா அப்படின்றது கூட இவங்களுக்கு தெரியவே இல்ல. ஆனா அதே மாதிரி ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானும் காங்க கண்டுபிடிக்கல அப்படின்றது இவங்களுக்கு உறுதியா தெரியும். ஏன்னா ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் மட்டும் காங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க, அந்த பிரச்சனையை ரொம்ப பெருசா மாத்திருப்பாங்க. அது கண்டிப்பா இவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். எங்கேயோ அவன் இருக்கா அப்படின்றது இவங்களுக்கு தெரியுது. ஆனா எங்க இருக்கான்னு தான் தெரியல. இப்ப அந்த நேரத்துல நம்ம காரியம் கிட்ட ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக அந்த ஹுவாங்கியூ வருவான். அவன் இந்த ஹியோல்பியை ஒரு முடிவு எடுத்தான்ல, அந்த அவன் கீழ இருக்கிற அந்த கிளான்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு உத்தரவு போட்டான்ல, அது எல்லாத்தையும் ஒரு லெட்டரா எழுதி எல்லாருக்குமே அமைச்சிருப்பான். இப்ப அந்த லெட்டர் போய் கிடைச்சதுனால எல்லா கிளான்ஸுமே மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம காரியம் கிட்ட சொல்லுவான். இது தெரிஞ்ச உடனே நம்ம காரியோங்குமே ரொம்ப டென்ஷன் ஆயிருவா. ஏன் அப்படின்னா காங்க்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பேக்மா வேலி மேலேயும் அவங்களோட கோவம் திரும்பலாம். அப்ப இந்த லெட்டர் பத்தி நம்ம இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த லெட்டர் பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அவங்க யாரை டார்கெட் பண்றாங்கன்றத தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சாதான் நம்மளாலேயும் அவங்கள அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காங் இருக்கான்ல, லானக்காவோட வீட்டுல அவன் இப்பதான் எந்திரிச்சு உட்கார்ந்திருப்பான். அவனுக்கு தேவையான ட்ரெஸ், அவனோட ஷூஸ்னு எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம காங்கு அது எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த வீட்டுல இருந்து நடந்து போக ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா லானக்காவும் அவளோட அசிஸ்டன்ஸும் அந்த வீட்டுக்கு மேலதான் உட்கார்ந்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம காங் போறான்றது தெரியும். இருந்தாலும் அவனை தடுக்கலாம் மாட்டாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் அவனை தடுக்க முடியாது, அதனால போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இப்ப நம்ம காங் அங்கிருந்து கிளம்பி நேரா ஹோட்டலுக்கு தான் வருவான். அக்கா பாசி அவனை பார்த்ததும், டேய் 2 நாளா டெலிவரி பண்ணாம எங்கடா போன அப்படின்னு சொல்லி கத்தும். ஆனா நம்ம காங்கோட ரியாக்ஷனை பார்த்ததும் அதுவுமே கொஞ்சம் அமைதியாயிரும். அப்ப உள்ள இருந்து நம்ம ரின் ஓடி வந்து, காங் என்னாச்சு, 2 நாளா எங்க போன அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்ப நம்ம காங் எதுவுமே பேசாம இருப்பான். பக்கத்துலதான் போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். அப்போ உடனே ரின்னு, நீ திரும்பி கிளம்ப போறதானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா, எப்போ வருவேன்னு கேட்கும்போது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவான். இப்ப நம்ம காவுபோக்கு டெலிவரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு இடத்துல போயிட்டு உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஹோட்டல்ல கூட்டமே இருக்காது. என்னாச்சு ஹோட்டல்ல கூட்டமே இல்ல அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொண்டு வரவங்கள்ட்ட அவனும் கேட்பான். உடனே அவங்களும் சொல்லுவாங்க, உனக்கு தெரியாதா இந்த இடத்துல இருந்து எல்லாருமே எவாக்குவேட் பண்ணி போயிட்டு இருக்காங்க, நானுமே கொஞ்ச நேரத்துல ஹோட்டலை மூடிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் நம்ம காவுபோக் வெளில வந்து பார்ப்பான். அந்த ஊரை சேர்ந்த மக்கள் எல்லாரும் அந்த ஊரை விட்டு மொத்தமா காலி பண்ணி போயிட்டே இருப்பாங்க. எதுக்காக இப்படிலாம் போறாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. இப்ப நம்ம காரியோங்க்கு அந்த லெட்டர் என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்றது தெரிய வந்திருக்கும். அது படிச்ச உடனே அவன் ரொம்ப கோவமாயிருவா. ஏன் அப்படின்னா அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருப்பாங்கன்னா, அசாசின்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான எதிர்க்கிற அசாசின்ஸா இருக்கட்டும், யாரெல்லாம் டோக்கியோ ரியோங்கோட டிசிபிளுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ, அதே மாதிரி south side of yellow dragon mountain அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே காலி பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல போட்டிருப்பாங்க. இப்படி ஒரு இடத்தையும் மென்ஷன் பண்ண காரணத்தினால அவனுங்க அப்பா அதுல இருக்கிற அப்பாவி மக்கள் மேலே கை வைப்பானுங்களா, இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் ஏன் இப்படி நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லி இதை நினைச்சுதான் நம்ம காரியம் ரொம்ப கோவமா இருப்பான். அப்ப நம்ம கேப்டன் யாங் தான் சொல்லுவாரு, அவனுங்க இன்னும் மக்களை அட்டாக் பண்ணுவாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லோ டிராகன் மவுண்டனோட சவுத் சைட்ல இன்னும் ஒரு சில கிளான்ஸ் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானுக்கு கீழே போய் சேரவே இல்ல. அதே மாதிரி மிச்சம் இருக்கிற முரிமாலியன்ஸ் மெம்பர்ஸ் எல்லாருமே ஒன்னா இந்த சோடா மவுண்டனுக்கு கீழே தான் சேர்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் லீட் பண்றது புஞ்சிங் செக்டோட யங் மாஸ்டர், அவனோட பேரு டோகியோம். இன்னும் நிறைய கிளான் இந்த மாதிரி ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானுக்கு கீழே சேராவே இருக்காங்க. ஆனா இது எல்லாத்துலயுமே ரொம்ப முக்கியமானது மக்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்றதுதான். ஏன்னா மக்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டில் நடக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாரும் இந்த இடத்தை விட்டு காலி பண்ணி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்துல மக்கள் எல்லாரும் இதுக்கான காரணமா பேக்மா வேலையை தான் சொல்றாங்க. ஏன்னா இப்ப ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் செக்ட் ரொம்ப பெரிய செக்ட், அவனுங்களை எதிர்த்து பேக்மா வேலையால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப பேக்மா வேலி போய் அவனுங்களை எதிர்க்கிறானுங்கன்னா அப்ப பேக்மா வேலையை தானே எல்லாரும் குறை சொல்லுவானுங்க. அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் யாரை ஈஸியா குறை சொல்ல முடியுமோ அவனுங்க மேல அந்த பழியை தூக்கி போட்டானுங்க, அவ்வளவுதான். இப்ப இது எல்லாத்துக்கும் பேக்மா வேலி தான் காரணம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து போறாங்க. ஆனா காரியம் இதை அப்படியே விட மாட்டா. ஏன் அப்படின்னா இப்ப இவனுங்க எல்லாரையும் தடுத்தா மட்டும்தான் இந்த மக்களுக்கும் பேக்மா வேலி யாருன்றதை புரிய வைக்க முடியும். அந்த காரணத்தினால இவனுங்க எல்லோ டிராகன் மவுண்டனுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே இவனுங்களை தடுத்தாகணும். கரெக்டான ஒரு ஸ்பாட்டா கண்டுபிடிங்க, அந்த இடத்துலதான் இந்த சண்டை நடக்க போகுது. பேக்மா வேலி யாருன்றத இந்த சண்டை முடிவுல எல்லாரும் தெரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்னு சொல்லுவா. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட ஹோட்டல் இருக்குல்ல, அந்த இடத்துல யார் கஸ்டமர்ஸுமே வந்திருக்க மாட்டாங்க. நம்ம அக்கா பாசுக்கும் நம்ம ரின்னுக்கும் கஸ்டமர்ஸே இல்லாம ஹோட்டலே வெறிச்சோடி கிடக்கும். ஆக்சுவலா மக்கள் எல்லாரும் எவாக்குவேட் பண்ற காரணத்தினால இவங்களுக்கு பெருசா கஸ்டமர்ஸ் வர மாட்டாங்க. பேசாம இவங்களும் போயிருக்கலாம். ஆனா இவங்க போகாம இங்கே தான் இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம காங் தான் அப்படின்னு நம்ம அக்கா பாசும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட லெட்டரை படிச்சு பார்த்துட்டு இந்த எல்லோ டிராகன் மவுண்டனுக்கு நிறைய கிளானை சேர்ந்தவனுங்க வந்துருவானுங்க. ஃபர்ஸ்ட் ஃபைவ் டிராகன் கிளான், அடுத்து ஸ்னோ மவுண்டைன் செக்ட், அப்புறம் ப்ளூ ஓஷன் ஸ்கூல், அப்புறம் ஹீலியான் ஸ்வாட் செக்ட், டைலேம் கிளான், வியோங் ஃபேமிலி, அப்புறம் டாச்செங் ஸ்கூல். இப்போதைக்கு இவனுங்க எல்லாரும் வந்திருப்பானுங்க. இவனுங்க எல்லாரும் மொத்தமா சேர்ந்து வந்திருப்பானுங்க. இப்ப இங்க இருந்து எல்லோ டிராகன் மவுண்டைன் பக்கத்துல தான் இருக்கும். முதல்ல இந்த இடத்துல பேஸ் கேம்ப் போட்டுட்டு மிச்ச கிளான்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் அட்டாக் பண்ணுவோம். இப்ப நம்ம இந்த கிளான, அதாவது இந்த மவுண்டனை மொத்தமா சுத்து போடுறதுதான் நல்லது. அப்பதான் யாருமே தப்பிச்சு போக மாட்டாங்க. ஒருவேளை நம்ம வரது தெரிஞ்சு அந்த டோக்கியோரியங்கோட டிசிபிள் ஓடி போயிட்டான் அப்படின்னா அவனை கண்டுபிடிச்சு போறதுக்கு தனியா ஒரு டீம் அனுப்பி அவனையும் காலி பண்ணி ஆகணும். நம்ம ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் சொன்னது எல்லாத்தையும் செஞ்சாகணும் அப்படின்னு இவனுங்களும் முடிவு பண்ணுவானுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்கவுட் அனுப்பி ஊருக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது, அந்த டோக்கியோரியங்கோட டிசிபிள் உள்ள இருக்கானா இல்லையான்றதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த நேரத்துல தூரத்துல யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரி அவனுங்களுக்கு தோணும். யாருன்னு பார்த்தா காரியோங்கும் பேக்மா வேலியும் தான். அதை பார்த்த உடனே இவங்களுக்கு புரிஞ்சு போயிடும். அப்ப இவங்க நம்ம கூட சண்டை போடுறதுக்கு தான் வந்திருக்காங்களா, எல்லாரும் சண்டைக்கு தயாராகுங்க அப்படின்னு இவங்களும் சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. நம்ம பேக்மா வேலியும் இதை பார்த்துட்டு சண்டைக்கு ரெடி ஆயிரும். ஆனா கரெக்டா இந்த ரெண்டு குரூப்புக்கும் நடுவுல எவனோ ஒருத்தன் தன்னோட ஸ்பியரை வச்சு ஒரு சின்ன ஸ்லாஷ் பண்ணுவான். அவன் அடிச்ச அடிக்கி கரெக்டா ஒரு கோடு சென்டருக்கா போகும். அது வேற யாரும் கிடையாது, நம்ம டோகியோம் தான். நம்ம டோகியோம் இந்த ரெண்டு குரூப்புக்கும் நடுவுல வந்து நிப்பான். இப்ப நம்ம டோகியோம் அவங்க எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், நான் புங்ஜிங் செக்டோட கிரேட் லீடர் டோகியோம். இந்த இடம் என் செக்டோட ப்ரொடக்ஷனுக்கு கீழே இருக்கிற இடம். இந்த இடத்துக்கு நீங்க யாரை கேட்டு வந்தீங்க? நீங்க இப்படியே போயிட்டீங்கன்னா நான் யாரையும் எதுவும் சொல்ல மாட்டேன், யாரையும் எதுவும் பண்ண மாட்டேன். ஆனா ஒருவேளை நீங்க சண்டை போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா இந்த கோட்டை தாண்டி வரலாம். அப்படி வரவங்க எல்லாரையும் நான் சண்டை போடுறாங்கன்னு எடுத்துக்கிட்டு அவங்க எல்லாரையும் கொன்றுவேன், யாருக்கும் எந்த கருணையும் காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவனும் அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் ஆலியன்ஸோட எனிமி அப்படின்ற காரணத்தினால இவனையும் எதிர்த்து சண்டை போடுறதுக்கு எல்லாரும் ரெடி ஆயிருவாங்க. இப்ப ரெண்டு பக்கமும் சண்டை ஆரம்பிச்ச உடனே ரெண்டு பக்கமும் குரூப் ஓடி வந்துகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல இந்த ரெண்டு குரூப்புக்கும் சென்டர்ல ஒரு பெரிய சூறாவளியே கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். என்னாச்சு, சூறாவளி எங்க இருந்து வந்துச்சுன்னு சொல்லி எல்லாரும் மேல பாப்பாங்க. பார்த்தா அங்க அந்த சூறாவளிக்கு நடுவுல இருந்து ஒரே ஒரு அம்மா மட்டும் இறங்கிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க யார் அப்படின்னா ஐஸ் ஜேட் எம்ப்ரஸ். இப்ப இந்த எம்ப்ரஸ பார்த்ததும் எல்லா சைடுக்குமே கொஞ்சம் ஷாக்கா தான் இருக்கும். அப்ப அவங்களும் எல்லாரையும் பார்த்து பேச ஆரம்பிப்பாங்க. சேஜ் ஃபாரஸ்டோட ஒரு ஆளா நான் பேசுறேன், இப்பவே இந்த நிமிஷமே இந்த சண்டையை நீங்க ரெண்டு பேரும் நிறுத்திக்கிறீங்க. ஒருவேளை நீங்க கேட்க மாட்டேன்னு சொன்னா உங்களை நான் கேட்க வைப்பேன் அப்படின்னு எல்லாரையும் பார்த்து சொல்லுவாங்க. இது கேட்ட உடனே அந்த ஃபைவ் டிராகன் கிளானோட மாஸ்டர் இருக்கால, அவன் உடனே அவனோட குதிரையில இருந்து இறங்கி வந்து முன்னாடி வந்து அவங்கள பார்த்து மண்டி போட்டு, என்னோட பேரு யாங் சமின், நான் தான் ஃபைவ் டிராகன் கிளானோட மாஸ்டர், நான் ஐஸ் ஜேட் எம்பரஸ் ஹாங் ஏ மோங்க்கு என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அவன் மட்டும் கிடையாது, அவன் பின்னாடி இருக்கிறவங்க எல்லாரையும் திரும்பி பார்த்து எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உடனே வந்து இவங்க கால்ல விழுங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் அப்படியே இவங்க கால்ல விழுக ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாத்தையும் பார்த்ததும் இந்த லார்ட் டானுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரெண்டு பேரு அவனுங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஆமா இவங்க யாரு, எதுக்காக இவங்களை பார்த்து இவங்க எல்லாரும் இப்படி பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. அப்போ உடனே இந்த லார்ட் டான் சொல்லுவான், நீங்க பேக்மா வேலைக்கு வேணா புதுசா இருக்கலாம், ஆனா 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த டீமனிக் கல்ட்டோட அந்த வார் இருக்குல்ல, அதை பத்தி உங்களுக்கு தெரியும் தானே. அன்னைக்கே அந்த வார்ல சண்டை போட்டவங்க எல்லாருமே இப்ப சேஜ் ஃபாரஸ்ட் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்காங்க. அவங்கள ஒரு ஆளு தான் இந்த ஐசியர் எம்ப்ரஸ் அப்படின்னு இந்த லார்ட் டான் சொல்லுவான். இப்ப இந்த காரியம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு மாதிரி டவுட்டா இருக்கும். ஏன்னா இந்த சேஜ் ஃபாரஸ்ட் சேர்ந்தவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மார்ஷியல் ஆர்டிஸ்ட். அதுலயும் முக்கியமா இங்க இருக்காங்களே இந்த ஐசியர் எம்ப்ரஸ், இவங்க தான் அந்த காலத்தோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபீமேல் மார்ஷியல் ஆர்டிஸ்ட். இவங்களை எதிர்க்கிறதுக்கு அந்த காலத்துல யாருமே இல்ல. இவங்களை பார்த்து டீமனிக் கல்ட்டே ரொம்ப பயந்துச்சு. அப்படி ஒரு ஆளை எதிர்த்து கண்டிப்பா யாரும் நிக்கவே மாட்டாங்க. அது இப்ப முறிவா இருந்தாலும் சரி, அப்ப இருந்த முறிவா இருந்தாலும் சரி. இருந்தாலும் அந்த மாதிரி ஒருத்தவங்க எதுக்காக இந்த இடத்துக்கு வரணும்? இவங்க இங்க தனியா வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அப்ப மத்த சேஜஸும் வந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா சேஜ் ஃபாரஸ்ட் எதுக்கு இப்ப இருக்கிற முறிமோட விஷயத்துல தலையிடுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப அந்த நேரத்துல இந்த ஐசியர் எம்ப்ரஸ் உடனே பேச ஆரம்பிப்பாங்க. ஃபைவ் டிராகன் கிளான் தானே சொன்ன, அந்த யாங் சோஞ்சியோட பையன் தானே நீ, உன்னை சின்ன வயசுல பார்த்தது, நீ வயசாயிடுச்சே உனக்கு, இப்படி ஆயிட்டி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவ உடனே நீங்க என்னை ஞாபகம் வச்சுக்கிட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் சின்ன வயசுல பார்த்த மாதிரியே நீங்க அப்படியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதுவாப்பா அதெல்லாம் மேக்கப், அதெல்லாம் அப்படிதான் இருக்கும்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போது அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா எதுக்காக இந்த சண்டையை இப்ப நீங்க நிறுத்துனீங்க அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த ஃபைவ் டிராகன் கிளானோட மாஸ்டர் கேட்பான். அப்போ உடனே அவங்களும் சொல்லுவாங்க, இந்த சண்டை நடந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் தேவையே இல்லாம செத்து போவாங்க, இந்த ஒரு ரீசன் போதாதா அப்படின்னு. இல்ல, ஆனா இப்ப நாங்க எதிர்க்கிற ஆளுங்க எல்லாருமே இப்ப முரீம்க்கு ரொம்ப ரொம்ப தொல்லை கொடுக்கறவங்க, அப்படி இருக்கிறப்ப அவங்கள எதிர்க்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் கேட்கும் போது அவங்க உடனே, என்னது நீ யார பத்தி பேசுற, பேக்மா வேலியை பத்தியா? பேக்மா வேலி சேஜ் ஃபாரஸ்டோட டைரக்டான சக்சஸர். அப்படி இருக்கிறப்ப பேக்மா வேலிய இப்ப இருக்கிற முறியுக்கு தொல்லை கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரியான்னு இவங்க கேட்கும் போது அதை கேட்ட உடனே எல்லாரும் பயந்துருவானுங்க. யாருக்குமே அடுத்து என்ன பேசுறதுன்னே தெரியாது. ஏன்னா பேக்மா வேலியை மட்டும் சேஜ் ஃபாரஸ்ட் சப்போர்ட் பண்ணுது அப்படின்றது இவனுங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா இவனுங்களால பேக்மா வேலியை எதிர்க்கவே முடியாது. ஏன்னா அப்படி எதிர்த்தா சேஜ் ஃபாரஸ்ட் கண்டிப்பா சண்டைக்கு வருவானுங்கன்றது இவனுங்களுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. இப்போ உடனே அந்த ஐஸ்டேடியம் பிரஸ் சொல்லுவாங்க, ஆனா இது எல்லாத்தையும் ஆரம்பிச்சது அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் தானே. சீக்கிரமாவே இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் பண்ண தப்புக்கான தண்டனையை சேஜ் ஃபாரஸ்ட் கொடுக்க தான் போகுது. ஒருவேளை அப்பயும் உங்களுக்கு அந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்துச்சுன்னா அப்ப நீங்க சண்டை போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பா நாங்க கொடுப்போம். அதனால இப்ப யாரும் இங்க சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது, எல்லாரும் இந்த இடத்துல இருந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அப்படியே அமைதியாவே இருப்பானுங்க. அதை பார்த்த உடனே நான் சொன்னது உங்களுக்கு கேட்கல, நான் எல்லாரையும் கிளம்ப சொன்னேன், எல்லாரும் இந்த இடத்துல இருந்து கிளம்பி நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அந்த இடத்துக்கே போங்க, போயிட்டு அவனுங்க கிட்ட நான் என்ன சொன்னேனோ அதை அப்படியே போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதை கேட்டது இவனுங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உடனே இந்த ஃபைவ் டிராகன் கிளானோட மாஸ்டர் கிட்ட மத்த மாஸ்டர்ஸ் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, ஆனா நம்ம எப்படி கிளம்புறது, நம்ம இப்படியே போனோம்னா ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் நம்மள சும்மா விட மாட்டானுங்களே அப்படின்னு. அப்போ உடனே இந்த ஃபைவ் டிராகன் கிளானோட மாஸ்டர் சொல்லுவாரு, உங்களுக்கு இன்னும் புரியல, சேஜ் ஃபாரஸ்ட் இப்ப இதுல தலையிடும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம யாராலையும் அவங்களை எதிர்க்கவே முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ். அப்படி இருக்கிறப்ப அவங்களை எதிர்த்து நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாம இனிமேல் ஃபைவ் டிராகன் கிளானுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது எல்லாத்துல இருந்து நாங்க விளைவிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் வேக வேகமா கிளம்பிடுவாரு. எல்லாருமே கிளம்பிடுவாங்க. இப்போ உடனே பேக்மா வேலையோட லீடர் காரியோங்க வந்து இவங்க கிட்ட கேட்கும், ஆமா நீங்க இந்த மாதிரி சண்டை போட போறேன்னு சொன்னீங்களே, நீங்க உண்மையிலேயே ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளானோட சண்டை போட போறீங்களா அப்படின்னு. அவங்க உடனே, என்னது நான் சண்டை போட போறேனா? நான் எப்ப சொன்னேன்? நான்லாம் சண்டை போட போறது இல்ல, அந்த ரெண்டு பேர் வந்து என்கிட்ட இதை சொல்ல சொன்னானுங்க, அதனால சொன்னேன், அவ்வளவுதான். மத்தபடி இந்த வயசுல நான் யார போய் சண்டை போட போறேன் அப்படின்னு இவங்க பாட்டு கேட்பாங்க. ஆக்சுவலா அந்த ரெண்டு பேரும் வேற யாரும் கிடையாது, ஒன்னு ப்ரூட்டல் கிங், இன்னொன்னு அந்த யோங்பி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் நேரா அந்த ஸ்கை வேலி மவுண்டனுக்கு கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோங்பியும் இந்த ஸ்கை வேலி மவுண்டனுக்கு கூட்டிட்டு வந்துருவான். கூட்டிட்டு வந்துட்டு, சார் நீங்க சொன்ன அந்த இடம் வந்துருச்சு, இதுதான் ஸ்கி வேலி மவுண்டன் அப்படின்னு சொல்லுவான். என்னது ஸ்கி வேலி மவுண்டனா? நான் உன்கிட்ட ஸ்கை வேலி மவுண்டன் தானே சொன்னேன். ஓ அப்படியா சார், நீங்க இன்னும் கொஞ்சம் காசு கொடுக்காததுனால என் காது கொஞ்சம் அடைச்சிருச்சு, அதனால கேட்காம இருந்துச்சு. ஒரு கோல்டன் கால்ஃபை கொடுங்க, கரெக்டா உங்களை ஸ்கை வேலி மவுண்டனுக்கு கூட்டிட்டு போயிடுறேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருந்து கரெக்டா பேசியே கோல்டன் கால்ஃபை வாங்கி, கவலைப்படாதீங்க சார், இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம கண்டிப்பா அந்த ஸ்கை வேலி மவுண்டனுக்கு போயிருவோம், அப்படியே புடிச்சு உட்காந்துக்கோங்க சார், ரெடியா கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி திரும்பியும் கூட்டிட்டு போயிருவான். இப்ப இந்த சேஜ் ஃபாரஸ்ட் சேர்ந்தவங்களும் இந்த சண்டையில தலையிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இனிமேல் சண்டை கொஞ்சம் பெருசா தான் போக போகுது. இதை பார்த்துட்டு அந்த ஹியோல்பி சும்மா இருக்க மாட்டான். ஆனா அதே நேரத்துல நம்ம காங்கு இப்ப எங்க போக போறோம் அப்படின்றதுதான் முக்கியமே. நம்ம காங்கு டைரக்டா கிளம்பி அந்த ஸ்கை வேலி மவுண்டனுக்கு போவானா இல்ல வேற எங்கேயாவது போறானா? அவன் ஏற்கனவே ஹோட்டல்லையும் டாடா சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிட்டான். அப்ப இப்ப அவன் டைரக்டா எங்க போறான் அப்படின்றத பொறுத்து தான் இந்த கதை இனிமேல் டிராவல் ஆக போகுது. சோ இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.